Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பேசிக்கான க்ளீனிங் ஹேபிட் தாங்க. நம்ம டெய்லி செய்யக்கூடிய ஒரு க்ளீனிங் ஹேபிட் எப்படி அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம அந்த கொள்ளு தோசைக்கெல்லாம் ஊற வச்சுருந்தாங்க, அதையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு கொள்ளு, அது கூடயே ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி, முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து, இதெல்லாமே ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே நைட் எடுத்த வீடியோ தாங்க. கா நைட்டு டின்னர்லாம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம இட்லி மாவெல்லாம் அரைக்கணும், அதுக்காக தான் அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு இருந்தேன் நான். இந்த அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் வாசி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரேஷன் அரிசி தாங்க ஊற வச்சுருக்கேன். கால் பங்கு அளவுக்கு தாங்க இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். அதாவது இருபது டம்ளர் அளவுக்கு பதினஞ்சு டம்ளர் வந்து ரேஷன் அரிசி, அஞ்சு டம்ளர் வந்து இட்லி அரிசி சேர்த்துருக்கேங்க. கொள்ளு தோசையுமே அப்படி தாங்க, ரெண்டு டம்ளர் அளவுக்கு ரேஷன் அரிசி, ரெண்டு டம்ளர் அளவுக்கு கொள்ளு, அது கூட முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து, இதெல்லாமே சேர்த்துக்கிறேங்க. உளுந்து பார்த்திங்கன்னா இட்லி அரிசிக்கு வந்து அஞ்சு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். அதாவது நாலு டம்ளர் சேர்த்துருக்கேங்க. மொத்தமாக இருபது டம்ளர் சேர்த்துருக்கறனால நாலு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து நைட்டே சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டைமுக்கு மேலே வாஷ் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு அவ்வளோ அதிகமாக காமிக்கல. அதனால் நான் சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அக்வா கார்டு வாட்டரை வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நைட்டே ஊற வச்சுருவேன், ஃப்ரிட்ஜிலே வச்சுருவேன். நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புலாவ் இருந்தது, அது கூடயே கொஞ்சம் உப்புமா செஞ்சுருந்தேன். சென்னா மசாலா வித் அப்பளம், இதுதாங்க நைட் டின்னரு. அதையுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு டின்னர் சாப்பிட்ட பாத்திரமே வந்து கையோட கழுவிடுவேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நைட்டு வந்து சாப்பிட்ட பாத்திரத்தை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு தாங்க போவேன். சப்போஸ் அப்படி என்னால் முடியலன்னா கூட வீட்டில் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்படியாவது வந்து சிங்கில் வந்து பாத்திரம் சேராமல் நாங்கள் பார்த்துக்குவோம். இப்போ சிங்க்குவெல்லாம் வந்து பாத்திரமெல்லாம் தேய்ச்சி முடிச்சாச்சுங்க. சிங்கையுமே வந்து கழுவி விட்டாச்சு. இப்போ கவுண்டர் டாப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் க்ளீனிங் தாங்க, ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறது சேர்த்துமே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் டைம் எடுக்கும். ஒரு வெட் கிளாத் வச்சு க்ளீனாக தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்குறக்கே வந்து ப்ளசண்ட்டாக இருக்குங்க.
லாஸ்ட் வீடியோ தாங்க இந்த ஸ்டவ்வு வந்து வாங்கினது, அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணோங்கிறதெல்லாம் நான் வீடியோவாக போட்டிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. நமக்கு பால் ஏதாவது பொங்கிடுச்சுன்னா அதை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ எப்போவுமே வந்து அடுப்பை வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து தூங்க போகணுங்க. அதுக்கப்புறமேட்டு அடுப்பு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த சைடு இருக்கிற கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியே சுத்தமாக இல்லாமல் க்ளீனாக வைப் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதான், நமக்கு க்ளீனிங் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. இது வந்து காலையில் நெக்ஸ்ட் டே வந்து காலையில் எடுத்தது தாங்க. சாட்டர்டே காலையில் ஆஸ் யூஷுவல் நமக்கு ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பேக்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் போட்டு ரைஸ் தாங்க செய்ய போகிறேன்.
ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு போர் அடிச்சிருங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் டைம் செய்கிறேங்க, ஆனால் நல்லா வந்திருந்தது. ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன் நான். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையுமே வச்சிடுறேங்க. ரைஸ் வச்சிடலாம் முதல்ல. அடுத்த வேலை பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் தாங்க. ஒரு அரை பூ அளவுக்கு காலிஃப்ளவர் இருந்ததுங்க. அதை அதை வந்துட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு சுடுதண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். இப்போ வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நான் ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க.
கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூடவே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது இல்லாதனால ஃப்ரெஷ்ஷாக வந்து இஞ்சி பூண்டு விழுதை வந்து மிக்சியில் அடித்து அதையுமே வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது நல்லா எண்ணெயில் வதங்கட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளியை வந்து மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி தாங்க மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா தக்காளியோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளியோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. பார்த்திங்கன்னா மசாலா இந்தளவுக்கு நல்லா இருக்கணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேங்க. கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. எனக்கு சாம்பார் தூளில் கொஞ்சம் காரம் இருக்கிறதுனால நான் வந்து மிளகாய் தூள் சேர்த்துலங்க. நீங்கள் தேவைப்பட்ட மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா வந்து நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. காலிஃப்ளவர் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருந்தேங்க. உருளைக்கிழங்கையுமே வந்து பார்த்திங்கன்னா தோல் சீவி கட் பண்ணி வச்சுருந்தேன். இது ரெண்டையுமே இந்த மசாலாவில் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த மசாலா கூடயே ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டும். நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் பொரியலும் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஏதாவது ஒரு வெஜிடபிள் எடுத்துக்கணும், அதுக்காக நான் வந்து இன்றைக்கி புடலங்காய் பொரியல் செஞ்சிட்ருக்கேன். மாவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப்பில் வந்து உளுந்து வந்து கிரைண்டரில் போட்டு விட்டுட்டேங்க. அதுவுமே அரைப்பட்டுட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து நல்லா அந்த உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் கூட மிக்ஸ் ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம வடித்து வச்சுருந்த ரைஸை வந்து நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. கடைசியாக மல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, பிரியாணியெல்லாம் தோற்று போகும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு லுக் வைஸாக எப்படி வீடியோ எடுக்கணும்னு கூட தெரியலங்க. ஆனால் டேஸ்ட் வைஸாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். லஞ்சுமே வந்து பேக் பண்ணி கொடுத்தாச்சுங்க. அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இட்லி மாவுக்கெல்லாம் அரைச்சிட்டேங்க. அதை வந்து காமிக்க முடியல. இப்போ நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பாதியாக பிரிச்சுக்கிறேங்க. ஒரு பாதி வந்து உப்பு போடாமல் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட போகிறேன். இந்த பாக்ஸை வந்து நான் உப்பு போடாமல் எடுத்து வச்சிட போகிறேங்க. இதை வந்து மீதி இருக்கிறத வந்து உப்பு கலக்கி வச்சிட போகிறேங்க. இப்போதைக்கு வந்து நம்ம ஒரு நாலஞ்சு நாளைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து உப்புக்கு போட்டு கலக்கி வச்சிடுறேன் நான். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன் வீக் வருங்க.
இப்போ உப்பு வடை மாவு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொள்ளு தோசையும் வந்து நான் அரைச்சிட்டேன். இது வந்து வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து நமக்கு ரெட்டிஷாக தெரியலைங்க, ஆனால் நேரில் வந்து நல்லா ரெட்டிஷாக இருந்தது. கொள்ளு தோசைக்கு அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் கொள்ளு, ரெண்டு டம்ளர் அளவு அரிசி, முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து, இதுதாங்க அளவு. இப்போ வந்து இந்த மாவு வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க, வெளியவே இருக்கட்டும். இதை வந்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, மாவு அரைக்கிற வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் க்ளீனிங் வேலை தான். பார்த்தாலே கிச்சன் வந்து தலைகீழாக மாறி இருக்கும். இப்போ கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கிரைண்டர் மிக்ஸி எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்ச பொரியலெல்லாம் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு எல்லாத்தையுமே கழுவுறதுக்கு சிங்கில் போட்டுற வேண்டியதாங்க. அதனால் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும் வேலை செய்கிறதுக்கு. இருந்தாலுமே வந்து நம்ம க்ளீனிங் வேலை கண்டிப்பாக முடிச்சு தான் ஆகணும், கையோடு முடிச்சிடணும். நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம்னா நல்லா காஞ்சிருங்க. அப்புறமேட்டு அதை போட்டு நம்ம தேய்க்க வேண்டியதாக இருக்கும். அவ்வளோதாங்க, கம்ப்ளீட்டாக கிச்சன் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கான க்ளீனிங் ரொட்டீன் தாங்க. நம்ம ரூமில் இருக்கிற பெட்டை வந்து பெட் ஸ்ப்ரெட்டை வந்துட்டு நம்ம டக்கின் பண்ணுறதாங்க. அதை க்ளீன் பண்ணிவிட்டு டஸ்டிங் பண்ணிவிட்டு நம்ம டக்கின் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா ரூம் வந்து பாதி கிளியர் ஆயிரும். என்னை கேட்டால் இதுதாங்க மெயின் சீக்ரெட்டே கூட. ஏன்னா இதை வந்து க்ளீன் பண்ணாமல் நிறைய பேர் ஃப்ளோரை மட்டும் க்ளீன் பண்ணுறாங்க, அது கிடையாதுங்க. இதை வந்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ரூமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். வீடுமே பார்த்து பார்த்திங்கன்னா பாதி க்ளீன் ஆன மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா டக்கின் பண்ணி விட்டுட்டு டஸ்டிங், அதாவது ஏதாவது ஒரு துணி வச்சு நம்ம டஸ்டிங் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறதுக்குமே க்ளீனாக இருக்கும். பெட்டுன்னு இல்லைங்க, நமக்கு சோஃபா, டீபாய், சைட் டேபிள், இந்த மாதிரி ஸ்டடி டேபிள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ளீ க்ளீனான ஒரு கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வீடை வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதுதாங்க நம்ம செய்யக்கூடிய பேசிக் க்ளீனிங் ஒர்க்கு. இதை வந்து செஞ்சுட்டோம் அப்படின்னாலே வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே க்ளீனாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாண்ட்ரி தாங்க. லாண்ட்ரி வந்து நமக்கு கையோடு வந்து கண்டினியூஸாக ஒரு டூ டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம அந்த மாதிரி கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து ஒரு இடத்துல போட்டு வச்சா நான் பார்க்குறதுக்குமே நல்லா இருக்காது. இந்த மாதிரி அப்பப்போ வந்து நம்ம துவைச்சிட்டு கண்டிப்பாக நம்ம மடித்து அதை அதை இடத்துல வச்சிடணும். இப்போ வந்து அடுத்து வந்து கடைசியாக என்ன வேலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வீடு கூட்டுறது தாங்க. வீடு கூட்டும் போதுமே அப்படி தாங்க. நமக்கு இந்த ஒட்டடை அடிக்கிறது, இந்த ஜன்னலெல்லாம் தட்டி விடுறது, அந்த மாதிரியெல்லாம் நம்ம சின்ன சின்ன அப்பப்போ ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் எடுத்து பண்ணணும் அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கும்.
நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனல் தேவை தாங்க. நம்ம யூடியூப்பில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது. அப்படி அதில் மோட்டிவேட் ஆனால் பரவாயில்ல, அப்படி ஆகலைன்னா கூட உங்களுக்கு பிடிச்ச சாங்கு, உங்களுக்கு பிடிச்ச மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு அந்த மாதிரி ஏதாவது கேட்டுட்டு நீங்கள் வந்து வேலை பார்த்தீங்க அப்படின்னா வேறு யாராவது இன்ஸ்பயராக எடுத்துகிட்டு நீங்கள் வேலை பார்த்தா கூட நமக்கு அந்த வேலையோட அலுப்பு கண்டிப்பாக தெரியாது. அது மட்டும் இல்லாமங்க நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மினிமலிசமாக இருந்துட்டோம், பொருள்கள் வந்து நமக்கு தேவையான அளவு மட்டுமே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து நீட்டாக வந்து வேலையும் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும், க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா பேசிக்காக நம்ம day to day லைஃப்பில் செய்யக்கூடிய ரெகுலரான வேலைகள்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸோடு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.